அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வருகின்றது. இந்த அன்னைக்கு நம்ம சோமவார விரதமும் இருக்கின்றது, கார்த்திகை சோமவார விரதமும், அதே மாதிரி பிரதோஷமும் நாளைய தினம் இருக்கின்றது. ஸோ இது எல்லாமே மிகச்சிறந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் ஐயப்ப பக்தர்கள் மாலை போட்டுக்கொண்டு விரதம் இருக்க ஆரம்பிப்பார்கள். ஸோ இந்த நாளில் கார்த்திகை மாதம் முழுவதுமே கடும் மழை போல நம்மளுடைய வீட்டிலும் பண மழை பொழியணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, நம்மளுடைய நிலைவாசலில் நாளைய தினம் இந்த 2 விளக்குகளை ஏற்றினாலே போதும். அது என்ன விளக்கு, இந்த 2 விளக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விளக்கு அப்படிங்கிறது வழிபாட்டிற்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதம். பணக்கஷ்டம் தீர்வதற்கும் வேண்டுதல் வைக்க வேண்டிய மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். ஈசனுக்கும் உகந்த மாதம் கார்த்திகை மாதம். முருகன் பக்தர்களுக்கும் உகந்த மாதம் இந்த கார்த்திகை மாதம். முருகனுக்கு முருக பக்தர்கள் மாலை அணிந்து கொள்ளக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம் அப்படின்னே சொல்லுவாங்க. ஐயப்பனுக்கும் இந்த மாதம் தான் மாலை அணிந்து விரதம் இருப்பார்கள். கார்த்திகை தீபம் அண்ணாமலையாருக்கு ஜோதி ஏற்றக்கூடிய மாதமும் கூட கார்த்திகை மாதம். ஐயப்பனுக்கு மாலை போட்டுக்கொண்டு விரதம் இருக்கக்கூடிய மாதமும் இந்த கார்த்திகை மாதம் தான். இப்படி இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்புகளை நம்ம சொல்லிட்டே போகலாம். நல்ல மழையை கொடுக்கக்கூடிய காலம்தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாசத்துல பெய்யும் மழை போல நம்ம வீட்டிலும் பண மழை பொழியணும் அப்படின்னா நம்ம என்ன தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத அதில் என்னென்ன பொருட்கள் சேர்க்கணும். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே மாலை நேரத்தில் எல்லாரும் விளக்கேற்றுறதாங்க 6 மணிக்கு. இதென்ன புதுசாக நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்றதான் நீங்கள் கேட்குறீங்க. அதுதாங்க இருக்குது இதில் ஒரு விஷயம். அந்த தீபத்தினுடைய எண்ணெயில் நம்ம என்னென்ன பொருட்களை சேர்க்க போகிறோம், அது எதனால் நமக்கு பண வரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இது. வாங்க இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நம்ம பார்த்துடலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சில பேர் வீடுகளில் எல்லாம் மார்கழி மாதத்துல தான் நிலைவாசலில் தீபம் ஏற்றி வைப்பாங்க. ஆனால் கார்த்திகை மாதம் முதல் நாளிலிருந்து மாலை நேரத்தில் நிலைவாசலில் 2 மண் அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றி வைப்பது குடும்பத்திற்கு அத்தனை நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டுள்ளது. கார்த்திகை மாதம் முடிந்தால் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம். ஆனால் கார்த்திகை மாதத்தில் மாலை 6 மணிக்கு தீபம் ஏற்றுவது மிக மிக நல்லது. 2 மண் அகல் விளக்குகளை எடுத்துக்கோங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சாதாரண பஞ்சுத்திரி போட்டு கொண்டா போதும். அப்படி இல்லைன்னா அந்த வெள்ளை பஞ்சுத்திரியில மஞ்சள் கலந்து ஏற்றுங்க. நிலைவாசலில் சின்ன சின்னதாக 2 தட்டு வச்சுக்கோங்க. அந்த தட்டுக்கு மேலே இந்த மண் அகல் விளக்குகளை வச்சு நிலைவாசலில் இருக்கும் இருபுறமும் இந்த தீபங்களை அழகாக ஏற்றி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் அந்த விளக்குக்கு பக்கத்தில் ஒவ்வொரு பூ வச்சுக்கோங்க, இன்னும் சிறப்பு. இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கணும், கடன் நீங்கணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டு குலதெய்வத்தை நிலைவாசலில் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை வைக்க வேண்டிய அந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் 6 மணிக்கு வீட்டில் செல்வ மழை பொழியணும். கிரகலட்சுமியிடம், குலதெய்வத்திடமும் மகாலட்சுமியிடம் வேண்டுதல் வச்சு உங்கள் வீட்டுக்குள்ளே டெய்லியுமே பண நடமாட்டம் வந்த வண்ணம் இருக்கணும் அப்படின்னு விளக்கில் நம்ம போட வேண்டிய அந்த அற்புதமான 3 பொருட்களை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த 3 பொருட்களுமே மகாலட்சுமியை வசியம் செய்யக்கூடிய வாசம் நிறைந்தது. ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், இந்த மூன்றையும் தாங்க நான் இப்போ உங்களுக்கு சொன்னது. இந்த மூன்றையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு 5 கிராம் இல்லைனா 10 கிராம் வாங்கி ஒன்றா வச்சுக்கோங்க. அதை வந்து கொரகொரப்பாக வந்து நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சி பொடியாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க, காற்று போகாத மாதிரி. ஸோ அதை வந்து நிலைவாசலில் நம்ம தினமும் ஏற்றக்கூடிய அந்த விளக்கில் மாலை நேரத்திலோ அல்லது பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கில் நீங்கள் வந்து ஒரே ஒரு சிட்டிகை போட்டால் கூட போதுங்க. ஸோ அல்லது 3 சிட்டிகை போடுங்க. இந்த பொடியை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள். இந்த வாசம் நல்ல தேவதைகளையும் மகாலட்சுமியையும் வாசியம் செய்து உங்களுடைய நிலைவாசலில் நிரந்தரமாக இருக்க வச்சிரும். உங்கள் வீட்டுக்குள்ளே வறுமை அப்படின்றதே வராது. அத்தனை அற்புதம் வாய்ந்த விளக்குங்க இது. இந்த 2 விளக்கு கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை நேரத்தில் எந்த ஒரு வீட்டு வாசலில் ஏற்றப்படுதோ அந்த வீட்டில் நிச்சயம் பண கஷ்டம் வரவே வராதுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த ஒரு பதிவினை வந்து கேட்டு நாளைய தினத்திலிருந்து நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வீட்டிற்கு நல்லதே நடக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு தீப வழிபாடு இது. கார்த்திகை மாதம் முதல் நாளில் நம்ம நிலைவாசலிலிருந்து நம்மளுடைய பூஜை முறையை ஆரம்பிப்போம் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.